ஏழை பாழ பிள்ளைங்க படிக்கணும்னு பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ அருள் அவர்கள் போராடி பள்ளிக்கூடம் கொண்டு வந்தா அதை பொறுத்துக்க முடியாம தமிழ்நாட்டை கஞ்சா மாநிலமா மாத்தி வச்ச கஞ்சா வியாபாரி கண்ணுக்குட்டியெல்லாம் வளர்த்து விட்ட திமுக தற்கூரிங்க. இவர் என்ன மக்களுக்கு நல்லது பண்றாரு, நம்ம ஊரை அடிச்சு ஒலையில போட்டு நிக்கிறோம், இவர் நல்லது பண்ணா நாளைக்கு எப்படா நம்ம காசு கொடுத்தாலும் வாங்கிட்டு ஓட்ட போடுவான்ற ஒரு ஆத்திரத்துல ஆளுங்கட்சி திமிர்த்தனத்துல திமுக தற்கூரிங்க அங்க வந்து பாமக எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ பார்க்காம அவர்களை அடிக்க பாஞ்சிருக்கிறானுங்க. ஒருத்தன் பேசிருக்கிறான், அடிங்கடா அடிங்கடா பாமக எம்எல்ஏ அடிங்கடான்னு. உங்க ஆளுங்கட்சி திமிர்த்தனத்தை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் வச்சுக்காதீங்க. உங்களை விட தாண்டின கொம்பாதி கொம்பனையெல்லாம் பார்த்து வளர்ந்த இயக்கம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. எங்க இருந்து வந்தார் அமைச்சர்? அமைச்சர் இல்லையாமே அமைச்சர் எங்க இருந்து வந்தார் அமைச்சர்? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் கழிச்சு தானே இந்த அமைச்சர் குதிச்சாரு, வானத்துல இருந்து குதிச்சாரா? அதுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுத்து ஒவ்வொரு முறையா ஏண்டா இவனா இழிச்ச வயநாடா, சேலத்துல 11 தொகுதி இருக்கு, அது ஏன்னா எங்க இருந்தா ஒருத்தனை கொண்டு வந்து பொறுப்பு அமைச்சர் போடுறீங்க, இங்க இருக்கிற ஒருத்தருக்கு ஏன் அமைச்சர் பதவி கொடுக்கல, ஏன் அவர் வன்னியர்னு உங்களுக்கு கூசுதா கொடையுதானே கேட்டு கேட்டு வந்ததுனால உங்களுக்கு வந்தது இந்த அமைச்சர் பதவி. இந்த மாண்புமிகுன்னு உங்களுக்கு வர்றதுக்கு காரணமே இந்த எம்எல்ஏ தான், இந்த பாட்டாளி மக்கள் கட்சி தான். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாம சேலத்துல என்னத்தையா சாதிச்சிருங்க நீங்க? என்னத்தை சாதிச்சிருவீங்க? சேலத்தை விடுங்க, தமிழர்களுக்கு இந்த ஒரு கிள்ளுக்கீரைய கிள்ளி போட்ட முடியுமா? அந்த எம்எல்ஏவை பார்த்து நீங்க அடிக்க பாஞ்சிருக்கிறீங்கன்னா இதையெல்லாம் தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த பாட்டாளியும் கொதிச்சு வந்திருக்கிறான், ஒட்டுமொத்த பாட்டாளியும் கொதிச்சு வந்திருக்கான். ஒரே ஒரு வன்னியனுடைய ஓட்ட கூட, ஒரே ஒரு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய தமிழினத்துடைய மானமிக்க தமிழினத்துடைய ஒரு ஓட்ட கூட திமுக வாங்க முடியாது. தமிழ்நாட்டுடைய ஆக பெரும்பான்மை சமுதாயமான ஒரு வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கே இந்த கதினா, மக்களுக்காக களத்துல இறங்கி போராடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினருக்கே இந்த கதினா, மிகவும் சிறுபான்மையாக வாழக்கூடிய இன மக்களுக்கெல்லாம் என்ன கதியாகும்? என்ன கதியாகும்? இந்த தமிழினம் எல்லாம் ஒன்று கூடி இந்த திமுகவுக்கு பாடம் புகட்டலனா இந்த தமிழ்நாட்டுல இந்த ஹிட்லர் ஆட்சி காலம், இடியாமின் ஆட்சி காலம், முசோலினி ஆட்சி காலம் பாத்துருவோம். நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இதற்கு இந்த இப்ப ஏன்டா இந்த பிரச்சனையை பண்ணோம், ஏன்டா இந்த பேச்சை பேசுறோம் அப்படின்னு 2026 தேர்தல் முடிவுல நீங்க எண்ணி எண்ணி கதறக்கூடிய காலம் வரும்.